முதல்ல முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் கொஞ்சம் மூளை வளர வைக்க உங்களால முடியுமா? ரெண்டு பேருக்கும் மூளை இருக்கா முதல்ல? அனைவருக்கும் வணக்கம். அரசியல் என்பது என்ன என்ற தலைப்பை நம்ம யாரை பார்த்து கேட்கணும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற திராவிட ஆட்சியாளர்கள், இதுக்கு முன்னாடி ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேர்ட்டே தான் கேட்கணும். அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்கான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும். ஆனால் இவர்கள் அரசியலை அப்படி பார்க்கிறார்களா? ஆத்து மணலை அவ அதிகமா திருடினானா நம்ம அதிகமா திருடணுமா? இதுதான் இந்த மண்ணினுடைய அரசியலா இருக்கு. அதே போல கனிம வளங்கள், மலையை அவன் அதிகமா உடைக்கிறானா நம்ம உடைக்கிறோமா? இதுதான் இவர்களுக்கான அரசியலாக இருக்கே தவிர இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காக இவர்கள் ஏதாவது ஒன்று செய்ததுண்டா? கன்னியாகுமரியில தொடங்கி கிட்டத்தட்ட நம்மளுடைய எல்லை முழுக்க மேற்கு தொடர்ச்சி மலையில கனிம வள கொள்ளை நடக்குது. இந்த பகுதியில இருந்து அதிகமாக மலைகள், சின்ன சின்ன மலைகள் எல்லாத்தையும் உடைச்சு எடுத்துட்டு போறாங்க கேரளாவுக்கு. இதுவரை யாராவது தடுத்ததுண்டா? அவர்கள்ட்ட நம்ம கேட்கிறோம், மலையை உங்களால் வளர்க்க முடியுமா? மலையை வளர்க்கறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டுங்க. முதல்ல முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் கொஞ்சம் மூளை வளர வைக்க உங்களால முடியுமா? ரெண்டு பேருக்கும் மூளை இருக்கா முதல்ல? திமுகவுல இருக்கிறவங்களுக்கு தான் மூளை இல்லைன்னு பார்த்தா தலைமைக்கும் இல்ல, இப்ப தொண்டனுக்கும் இல்லாம போயிருச்சு. எப்படி தெரியுங்களா? நேத்து அக்கா கனிமொழி தலைமையில இங்க கீழப்பாவூர்ல மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க கூட்டத்தை திமுக ஏற்பாடு செஞ்சிருக்கு. அதுல நம்ம அண்ணன் சாகுல் ஹமீதுன்னு ஒருத்தர், திமுகவுல ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. நம்ம அண்ணன் ஆராசா போல, நம்ம அண்ணன் திருச்சி சிவா போல கற்றறிந்த மேதைகள் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான். அதுல ஒரு அண்ணன் சாகுல் ஹமீது, அவரு மொழிப்போர் தியாகம் குறித்து, மொழிப்போர் ஈகியர் குறித்து, தாளமுத்து நடராசன் குறித்து, இவரு விருகம்பாக்கம் அரங்கநாதன் குறித்து தொடர்ச்சியா அவர் பேசிட்டே வந்திருக்காரு. அந்த பன்னெண்டு மொழிப்போர் தியாகிகள் யாரு, அவருடைய வரலாறு என்னன்னு பேசிட்டு வந்திருக்காரு. நம்ம திமுக ஊபிஸ் இந்த வெள்ளை சட்டையில வந்து படத்தை, ஸ்டாலின் படத்தை, உதயநிதி ஸ்டாலின் படத்தை வச்சுட்டு போறாங்கல்ல, அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? மொழி போற பத்தி தியாகிகளை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, எங்க அக்கா கனிமொழி பத்தி பேசு. ஆமா, அக்கா கனிமொழி வந்து பாவம் கஷ்டப்பட்டு சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசின்னு பல காப்பியங்களை எழுதி இருக்கிறாங்க. அதனால அக்கா கனிமொழி குறித்து பேசணுமா? திமுக மேடைகள் அப்படித்தான் இருக்கும், புகழ் பாடுவதாக இருக்கும். கனிமொழி குறித்து புகழ் பாடுங்க, ஸ்டாலின் குறித்து புகழ் பாடுங்க, சின்னவர் குறித்து, உதயநிதி ஸ்டாலின் குறித்து புகழ் பாடுங்க. இதுதான் இவர்களுடைய அரசியல். அண்ணா வாழ்க, கலைஞர் வாழ்க, இப்ப ஸ்டாலின் வாழ்க. இதை தாண்டி திமுக விட்ட அரசியல் என்ன இருக்கு? ஆனால் நம்மள்ட்ட இருக்கு. நாம் தமிழர் கட்சிட்ட இந்த மண்ணை மீட்கணும், இந்த மக்களை வளமாக வாழ வைக்கணும்னு பல கோடி கனவுகளோடு நிற்கிறோம். எங்களை ஆதரிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுடைய வாழ்வு சிறக்க வேண்டும்னா நீங்கள் எங்களை ஆதரிச்சுதான் ஆகணும். அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் விவசாய சின்னத்தில் வாக்களிங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்து.